திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றோ சங்கரவடமல்ல. எனக்கு பின்னால் என் மகனோ, அவருக்கு பின்னால் அவரது மகனோ என்று வட்டத்துக்கு வர.
இந்த குரல் யாருதுன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஆனா இந்த கவுண்டரை எப்போ எதுக்கு சொன்னாருன்றதான் மேட்டர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பேரறிஞர் அண்ணா இறந்ததுக்கு அப்புறம் கட்சி தலைமை யாருன்ற கேள்விக்கு பெரியாரோட வளர்ப்பு மகன் ஈவி கே சம்பத்துக்கு சில தொண்டர்கள் ஆதரவு தெரிவிச்சப்போ கருணாநிதி தன்னை கட்சியில முன்னிலைப்படுத்த சொன்ன பதில் <laughs> வேடிக்கையா இல்ல. கருணாநிதி கட்சியை தன்னோட குடும்ப சொத்தை ஆக்கிக்கிட்டது ஏதோ இன்னைக்கு நேத்து ஆரம்பிச்சது இல்ல. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அண்ணா உயிரோடு இருந்தப்பவே அவருக்கு தெரியாம போடப்பட்ட மாஸ்டர் பிளான். முதலமைச்சர் பதவிக்காக அண்ணா மாநிலங்களவை பதவியை ரிசைன் பண்ண அந்த இடத்த பக்காவா ஸ்கெட்ச் போட்டு தன்னோட மருமகன் முரசொலி மாறனுக்கு வாங்கி கொடுத்தாரு கருணாநிதி. அன்னைக்கு நடக்கிறத சுதாரிக்க தெரியாம நின்ன சராசரி திமுக தொண்டன் இன்னைக்கு வரைக்கும் ஒரே குடும்பத்தோட லாபத்துக்கு வேலை செய்யும் கூலிக்காரனா நிக்கிறான். அப்போ கொள்கை <laughs> குடும்பம் தான் சார் இங்க மிஞ்சி நிக்கிற கொள்கையே. ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அண்ணன் எப்ப கிளம்புவான் திண்ணை எப்ப காலியாகும்னு. அது மாதிரிதான் அண்ணா இறந்த பன்னிரெண்டாவது நாள் கருணாநிதி முதல்வர் பதவியை பிடிச்சிட்டாரு. ஆனா அதே சமயம் தமிழக மக்கள் திமுகல வேறொரு தலைவனை அடையாளம் கண்டுகிட்டு இருந்தாங்க. அவர் திரையில தோன்றினாலே ஆரவாரம் தான். அவர் திரையில சொன்ன நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாமே மக்கள் வேதவாக்கா கடைபிடிச்சாங்க. திமுகவுல கருணாநிதியை விட எம்ஜிஆருக்கு அதிக ஆதரவு அன்னைக்கு மக்கள் கிட்ட இருந்துச்சு. திமுக உருவாக்கிய ஐம்பெரும் தலைவர்கள்ல ஒருத்தரா கூட இல்லாத கருணாநிதி கட்சியோட தலைமைக்கு வர ஒரே காரணம் எம்ஜிஆரோட ஆதரவு அவருக்கு இருந்தது தான். இவ்வளவு ஆதரவும் செல்வாக்கும் தனக்கு இருந்தாலும் எம்ஜிஆர் தோழமைக்கு விசுவாசமா கருணாநிதிக்கு பக்கபலமா நின்னாரு. ஆனா எம்ஜிஆருக்கு மக்கள் கிட்ட இருந்த அபிமானமும் வளர்ச்சியும் கருணாநிதியின் கண்ணை உறுத்த ஆரம்பிச்சிச்சு. கருணாநிதியின் முதல் துரோகம் இங்கேதான் ஆரம்பிச்சிச்சு. எம்ஜிஆருக்கு இருக்கிற மக்கள் ஆதரவுக்கு செக்கு வைக்கிறதுக்கு திட்டம் தீட்டினாரு. இதுக்காக அவர் பயன்படுத்திய ஆயுதம் தான் தன்னோட மூத்த மகன் மூக்கா முத்து.
அப்பா.
சினிமாவில் தன்னோட மகனை எம்ஜிஆருக்கு ஆப்பனண்ட் ஆக்குன்றதுக்காக சொந்தமா சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சு பிள்ளையோ பிள்ளைன்ற படத்தை எடுத்தாரு கருணாநிதி. டான்ஸு, ஃபைட்டு, நட, உட, ஆக்டிங் எல்லாத்தையுமே எம்ஜிஆர் மாதிரி பண்ண வச்சாரு.
I am the man to know many things, correct?
படம் ரிலீஸ் ஆச்சு. மக்களும் கூட்டம் கூட்டமா போனாங்க எம்ஜிஆர் நடிச்ச அன்னமிட்ட கை படத்துக்கு. எம்ஜிஆருக்கு டூப் வேணா போடலாம், ஆனா டூப் எல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியுமா?
என்னம்மா சொல்ற?
மொத்தத்துல எம்ஜிஆருக்கு செக்கு வைக்கிறதா நினைச்சு கருணாநிதி தன் பையனை வச்சு போட்ட பிளான் மெகா ஃபிளாப்.
அம்மா, நிஜமாவா சொல்றேன்?
அதே காலகட்டத்துல முதலமைச்சராக இருந்த கருணாநிதி செஞ்ச ஊழல் ஒண்ணு வெளிச்சத்துக்கு வந்துச்சு. சர்க்காரியா கமிஷன் கருணாநிதியை விஞ்ஞான ஊழல்வாதின்னு வஞ்ச புகழ்ச்சி செஞ்ச நேரம் மகன் பிள்ளையோ பிள்ளை அப்பனோ கொள்ளையோ கொள்ளைன்னு ஊர் மக்கள் கருணாநிதியை வச்சு காமெடி பண்ணாங்க. பட்டத்து இளவரசர் மூக்கா முத்து மேல கட்டின பெட்டு காலி ஆயிடுச்சுன்றதை உணர்ந்தாரு கருணாநிதி. ஆனா திருந்தல, அடுத்த குதிரை மேல பெட்டு கட்டினாரு. இம்முறை இளைய மகன் ஸ்டாலின்.
பத்தி கூட தான் உங்க அப்பா நிறைய சொன்னாங்க.
என்ன உதவாக்கற தண்டசோறு சோம்பேறினா?
எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கிட்டு கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த கருணாநிதி எத்தனையோ இளைஞர்கள் தீவிரமா கட்சிக்கு உழைச்சவங்க இருந்தாலும் கொஞ்ச காலத்திலேயே ஸ்டாலினை இளைஞர் அணி செயலாளர் ஆக்கினாரு. முக்கா முத்து விஷயத்துல அவசரம் காட்டி மண்ண கவுன கருணாநிதி ஸ்டாலின் விஷயத்துல பிளானை இன்னும் கேர்ஃபுல்லா போடணும்னு முடிவு பண்ணாரு. கட்சிக்கு உழைச்சவங்க கையில இருந்து அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிடுங்கி ஸ்டாலின் கையில கொடுத்துட்டு வந்தாரு. இதே டைம்ல கருணாநிதிக்கு நிகரான பேச்சாளரா வைகோ உருவாகிட்டு இருந்தாரு. பழைய ஆளுகளை கேட்டா இப்பவும் சொல்லுவாங்க, திமுக மாநாட்டுல வைகோ பேச்சை மட்டும் கேட்டுட்டு கருணாநிதி பேச ஆரம்பிக்க முன்னாடியே மக்கள் கிளம்பி போன நாட்களும் உண்டுன்னு. துண்டு சீட்டு தேவையில்லை, உளராம கம்பீரமாகவும் பேசக்கூடிய பேச்சாற்றல் என ஸ்டாலினை விட பல தகுதிகள் வைகோ கிட்ட இருந்துச்சு. கருணாநிதிக்கு பின் வைகோ தாங்கன்ற பேச்சு கருணாநிதி காத மறுபடியும் உறுத்த ஆரம்பிச்சிச்சு. துரோகம் டூ பாயிண்ட் ஓக்கு தயாரானாரு கருணாநிதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திருச்சியில நடந்த திமுக மாநாட்டுல தமிழீழ போராளிகளுக்கு ஆதரவாக பேசினாரு வைகோ.
புரட்சி என்பது ஒரு சூறை காற்று. அதன் வேகத்தை கணக்கிட முடியாமல் சிக்கியவர்களையும் சிக்கியவைகளையும் சின்னாபின்னமாக்கக்கூடிய சக்தி பெற்றதாகும்.
ஈழத்தமிழர்களுக்கு சாதகமாக பேசியதை காரணம் காட்டி வைகோவை கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கினாரு த சோகால் தமிழின தலைவர் கருணாநிதி. ஆனாலும் கட்சிக்குள்ள வைகோட மாஸ் கூடிக்கிட்டே போனதை கருணாநிதியால கட்டுப்படுத்த முடியல. சுதாரிச்ச கருணாநிதி நேர்ல மோத முடியாம முதுகுல குத்த முடிவு பண்ணாரு. விடுதலை புலிகளோட சேர்ந்து தன்னை கொல்ல சதித்திட்டம் போட்டதா சொல்லி வைகோவை கட்சியிலிருந்து நிரந்தரமா நீக்கினாரு. வைகோ கட்சியை விட்டு வெளியே போகும்போது திமுக இருந்த இருபத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்கள்ல பன்னெண்டு பேர் கருணாநிதி வேணான்னு வைகோ பின்னாடியே போனாங்க. இதுதான் அன்னையோட பிரேக்கிங் நியூஸ். திமுக இருந்து வைகோவை ஒழிச்சு கட்டுனதும் ஸ்டாலினோட வளர்ச்சிக்கு இருந்த முக்கியமான தடங்கள் நீங்கிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சென்னை மாநகர மேயர், இரண்டாயிரத்தி ஆறுல திமுக துணை பொதுச் செயலாளர், இரண்டாயிரத்தி எட்டுல பொருளாளர், இரண்டாயிரத்தி ஒன்பதுல தமிழக வரலாறுல இதுவரை இல்லாத வகையில மூத்த தலைவர் அன்பழகன் இருந்தும் ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் என்ற ஒரு புது தங்க நாற்காலிய உருவாக்கினார் கருணாநிதி. ஸ்டாலினுக்கு போட்ட பிளான் சக்சஸ் ஆனதும் இதர வாரிசுகளை கட்சிக்குள்ளேயும் ஆட்சிக்குள்ளேயும் கொண்டு வந்து அழகு பார்க்க ஆரம்பிச்சாரு கருணாநிதி. ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி, இதனால மூத்த மகன் அழகிரி வாடக்கூடாதுன்னு காங்கிரஸ் கிட்ட கேட்டு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி, துணைவியாரின் மகள் கனிமொழியை விட்டு வைக்க கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எம்பி பதவி, ஹிந்தி போராட்டத்துல பேர் வாங்கின கருணாநிதி அக்கா பையன் தயாநிதி மாறனுக்கு ஹிந்தி தெரியும்னு இன்னொரு சென்ட்ரல் மினிஸ்டர் பதவியை வாங்கி கொடுத்தாரு. இப்படி ஆளுக்கு ஒரு மினிஸ்டர் பதவியை வாங்கி கொடுத்து வீட்டுல இருக்க பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்த கதையாக்கினார் கருணாநிதி. இதே நேரத்துல கருணாநிதிக்கு அப்புறம் திமுக தலைவர் யாருன்ற கேள்வியில அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் ஓப்பனா போர் வெடிச்சதை மக்கள் இன்னும் ஞாபகம் வச்சிருப்பாங்க. அப்பாவோட நாற்காலி யாருக்குன்ற அண்ணன் தம்பி பிரச்சனையில பல அப்பாவி உயிர் பறி போச்சு. கட்சியில ஒரு முக்கிய தலைவரா இருந்த தா கிருட்டிணன் காலையில வாக்கிங் போகும்போது கொடூரமா கொல்லப்பட்டார். மாறன் பிரதர்ஸ் நடத்தி வந்த தினகரன் நாளிதழோட மதுரை ஆபீஸ் தீ வைக்கப்பட்டுச்சு. இதுல மூணு அப்பாவி ஊழியர்கள் உயிரோடு எரிக்கப்பட்டாங்க.
தினகரன் ஆபீஸ் எரியிற காட்சியை அப்ப திரும்ப திரும்ப ஒளிபரப்புன சன் டிவி இன்னைக்கு இந்த வீடியோவை எல்லா பொதுத்தளத்துல இருந்தும் தூக்கிட்டாங்க. மதுரை எரிஞ்சு ஓய டெல்லியில திமுக செஞ்ச ஊழல் விவகாரத்துல நாடே பத்தி எரிய ஆரம்பிச்சது. டூ ஜி மூலமா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் இந்தியாவுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்திய விசாரணையில துணைவியார் மகள் கனி, கனியின் தோழன் ஆ ராசா, அக்கா பையன் தயா முதல் மனைவி தயாளு அம்மாள் வரை நீண்டது குற்றவாளி பட்டியல். ஈழத்தமிழர்கள் கொத்து கொத்தா கொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தப்போ வீட்டு பக்கத்திலேயே இருக்கும் மெரினா பீச்ல ஏர் கூலர்ல காத்து வாங்கிட்டு மூணு மணி நேரம் உண்ணாவிரத நாடகம் போட்ட கருணாநிதி ஊழல் செஞ்சு மாட்டிக்கிட்ட செல்ல மகள் கனிமொழிய ஒன்னும் செஞ்சிடாதீங்கன்னு சோனியா காந்தி கிட்ட கெஞ்ச தள்ளாத வயசுலயும் வீல் சேர தள்ளிக்கிட்டு டெல்லி போனாரு. டூ ஜி கேஸ்ல சிபிஐ சார்ஜ் ஷீட் பதிவு செய்யறதுக்கு கரெக்டா ஒரு மாசத்துக்கு முன்னாடி அப்ரூவரா மாற இருந்த முக்கிய விட்னஸ் சாதிக் பாட்சா மர்மமான முறையில தூக்குல தொங்கி செத்து கிடந்தார். இந்த மாதிரியான மர்மமான சாவு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்ததை ஞாபகப்படுத்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக தோத்து அம்மா முதல்வர் ஆன உடனே சென்னை மேயரா இருந்த ஸ்டாலின் மேல மேம்பாலம் கட்டுமான பணியில பல ஊழல் வழக்குகள் போடப்பட்டன. அப்ப ஸ்டாலினோட மொத்த ரகசியமும் தெரிஞ்ச அவரோட வலது கையா கருதப்பட்ட அண்ணா நகர் ரமேஷ், அவரது மனைவி, இரண்டு மகள்கள் மற்றும் பதினோரு மாதமே ஆன பச்சை குழந்தை ஐந்து பேரும் விஷம் குடிச்சு செத்து கிடந்தாங்க. டூ ஜி வழக்குல பிள்ளைங்க கொடுத்த டார்ச்சர்ல கருணாநிதியோட உடல்நிலை மோசமாக ஆரம்பிச்சிச்சு. இங்கேதான் வாரிசு அரசியலின் அடுத்த மடாதிபதியா ஸ்டாலின் உருவானாரு. கருணாநிதியோட உடல்நிலையையும் தன் மேல இருந்த பாசத்தையும் யூஸ் பண்ணி பக்கத்திலே இருக்கிற ஸ்டாலின் மதுரையில இருக்கிற அண்ணன் அழகிரிய ஓரங்கட்டினாரு. இரண்டாயிரத்தி பதினொன்னு இரண்டாயிரத்தி பதினாறுல திமுகக்கு கிடைச்ச படுதோல்வியில யார் தலைமைக்கு வந்தாலும் பரவாயில்ல, அடுத்த தேர்தலையாவது ஜெயிச்சா போதும்னு இருந்த தொண்டர்களும் மற்ற தலைவர்களும் வேற வழி இல்லாம ஸ்டாலினை சகிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. அதே சமயம் கட்சியோட வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த குடும்ப அரசியல் செய்யும் கருணாநிதி குடும்பத்து மேல ஒரு வெறுப்பு உருவாச்சு. இதை தணிக்க ஸ்டாலின் மூத்த தலைவர்களை கூட சேர்த்துக்கிட்டு அவருக்கு அப்புறம் உதயநிதி அரசியலுக்கு வரமாட்டார், அப்படியே வந்தாலும் அடிமட்ட தொண்டனாக ஆரம்பிச்சு உழைத்தால் மட்டுமே மேல வர முடியும்னு பேட்டி கொடுத்தாங்க.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரு உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு அடுத்த கட்டமா உள்ள வருவாரோ?
எப்படி கலைஞர்கிட்ட மகனா இருந்த ஸ்டாலின் உதவாங்கி அடி வாங்கி அப்படி பண்ணி அவர் அரசியல் வந்திருக்கார். அப்படி உதயநிதி இத்தகைய தியாகங்கள் எல்லாம் செய்துட்டு வந்தாருன்னா வரலாம்.
அது வேற வாயி.
உதயநிதிய திமுக அதீதமா முன்னிறுத்துதா?
அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு இளைஞர் அணி போட்டிருக்கார்.
அதனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உடனே போனா போனா ஒரு நூறு ஒரு ஐநூறு பேர் ஐநூறு பேர் அறுநூறு ஆயிரம் பேர் சேரலாம். இவரே நடிகராக இல்லைன்னா இந்த கூட்டம் கூட்டம் வராது. இப்போ அது ஒரு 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 இளைஞரை ஈர்ப்பதற்கு அது ஒண்ணுதானே, அது ஒண்ணுதானே.
இப்ப நடிகர் தான் தகுதியா?
இது நாரவாயி.
ஹன்சிகா மோத்வானி போன்ற இந்தி பேசும் நடிகைகளோட இது வரைக்கும் ஜாலியா படம் நடிச்சுக்கிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு அரசியல் ஆசை எப்போ வந்துச்சுன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா கழுத அந்த ஆசை வந்த கையோட ஐந்தாம் பெரியார், நான்காம் அண்ணா, மூன்றாம் கலைஞர், இரண்டாம் ஸ்டாலின்னு கட்சியில உதயநிதிக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்த முட்டு எதுக்குன்னு பார்த்தா தமிழன் பிரசன்னா, அன்பில் மகேஷ் போன்ற கட்சிக்கு உழைச்ச பல இளைஞர்கள் இருக்கும் போதே இவரை முன்னிலைப்படுத்தி இளைஞர் அணி செயலாளர் நாற்காலியை கொடுக்கத்தான். திமுகவில் மட்டுமே தொண்டனாக இளம் வயசுல ஆரம்பித்து சாகும் வரை தொண்டனாகவே உடன்பிறப்புகள் நீடிக்கும் அவலம் நடைபெற்று வருகிறது. மூன்றாம் கலைஞர், நான்காம் கலைஞர்னு இருபத்தி மூன்றாம் புலிகேசி போல வாரிசுகள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். சாதி ஆதிக்கத்தையும் வர்க்க சுரண்டலையும் ஒரே இனத்தோர் கையில் இருக்கும் அதிகார குவிப்பையும் எதிர்த்து போராடிய திமுக இன்று ஆதிக்கவாதிகளாக மாறியிருக்கும் ஒரே குடும்பத்தினர் கையிலிருந்து விடுதலை பெறும் நாளுக்காக கடைநிலை தொண்டன் காத்து கொண்டிருக்கிறான் என்பதே நிதர்சனமான உண்மை.